இத்தனை போட்டோ கேலரிஸ் இருக்கு இல்லையா, அவ்வளோ படைப்புகள்.
ஆமா
மேம், இந்த போட்டோ ரஜினி சார் வீட்லயே இருக்கும் இல்லையா அது?
ஆமா.
அண்ட் இன்னொரு ஐகானிக் போட்டோ அது, லைக் ரெண்டு சிஷ்யர்கள்.
போட்டோ, ஆமா, கரெக்ட். அது வந்து ஜெமினி சினிமால ஒரு இன்டர்வியூ, ஒரு கவரேஜுக்காக எடுத்தாங்க. ஸோ ரெண்டு பேரையும் வரவழைச்சு அது என்ன செஞ்சிருக்கோம், ஏன் மூணு பேருமே எவ்வளோ யங்கா.
ரெண்டு பேர் ஃபேஸ்ல எவ்வளவு இன்னசென்ஸ் இருக்கு பாருங்க அந்த டைம்ல. எங்க
ஸோ அது ரொம்ப காலத்தால் அழிய முடியாத ஒரு போட்டோ மாதிரி ஜனங்களுக்கே மனசுல பதிஞ்சு போச்சு அது.
நிச்சயம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து அவரே செலக்ட் பண்ணி இந்த எப்படி இந்த கொலாஜ்.
ஓ, இந்த போட்டோஸ் அவர் செலக்ட்.
ஆமா ஆமா, நாங்க எதுவுமே பண்ணல. இது வந்து அவர் வீடு கீழே இருந்தார் இல்லையா தேர்ட் ஃப்ளோர்ல, this fourth ஃப்ளோர்ல ஒரு half was built only for his writing purpose.
Okay,
So அதை வந்து அங்க தன்னோட இது எல்லாத்தையும் வைக்கணும், அச்சீவ்மெண்ட்ஸு ஒரு இன்ஸ்பிரேஷனா. ஏன்னா பார்க்க வரவங்களுக்கே அந்த வைப்ரேஷன்லயே வந்து ஒரு நல்ல மோட்டிவேஷன் கிடைக்கணுங்கிறது தான் அவரோட பாயிண்ட்.
நிச்சயமா நிச்சயமா. வாவ்.
அதனால அவர் everyday used to come here at 8 o'clock and be here. So அப்போ வந்து இதெல்லாம் ஒவ்வொன்றும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அந்த அத்தனை மேட்டர்ஸ் இருந்தது. வீட்லேயும் சரி, கவிதாலயா ஆஃபீஸில் சரி, எல்லாம் பூட்டி பூட்டி வச்சிருந்து நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. ஸோ அதுலேருந்து செலக்ட் பண்ணி மோகன் அவரோட பிஏ இருந்தார், அவரோட உதவியோட அவர் எல்லாத்தையும் செட் பண்ணினது அவர் தான்.
ஆமா.
அவரோட உழைப்புக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. The way we are maintaining, it's the least we can do.